அஸ்ஸலாமுஅலைக்கும். ஜும்ஆ தொழுகைக்கென்று islam அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. அது என்னவென்பதை ஒரு ஹதீஸ் வாயிலாக நாம் தெரிந்து கொள்வோம். ஷைத்தான் உங்களை இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க விடாமல் தடுக்கும். அதை தகர்க்க வீடியோவை லைக் செய்து அல்லாஹு அக்பர் என்று கமெண்ட் செய்து நமது சேனலை Subscribe செய்யவும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் கூறினார்கள், ஜும்ஆ தினத்தில் பள்ளிவாசலின் நுழைவாயிலில் வானவர்கள் நின்று அங்கு வரும் மக்களின் பெயர்களை வரிசையாக அவர்கள் வந்த நேரத்திற்கு ஏற்ப எழுதி வருகிறார்கள். முதலாவது வந்தவர் ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தவர் போல, அடுத்து வந்தவர் மாட்டை குர்பானி கொடுத்தவர் போல, அவருக்கு அடுத்து வந்தவர் ஆட்டை குர்பானி கொடுத்தவர் போல, அதற்கு பிறகு வந்தவர் கோழியை குர்பானி கொடுத்தவர் போல, அதற்கு பிறகு வந்தவர் முட்டையை குர்பானி கொடுத்தவர் போல நன்மை பெறுவார். இமாம் உரையாற்ற வந்துவிட்டால் அந்த வானவர்கள் தங்கள் பதிவேடுகளை மூடிவிட்டு குத்பாவை கேட்க ஆரம்பித்து விடுவார்கள் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் மூலம் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், ஜும்ஆ தொழுகைக்கு ஆரம்ப நேரத்தில் செல்வதன் நன்மைகளும் அதன் முக்கியத்துவமும் ஆகும். எனவே இந்த நன்மைகளை அடைந்து கொள்ள நாம் ஒவ்வொருவரும் ஜும்ஆ தினத்தில் முன்கூட்டியே முதல் வரிசையிலேயே பள்ளிவாசலுக்கு செல்ல முயற்சி செய்வோம்.